ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1966லிருந்து 1970 வரை ஓடியதில் டாப் 10 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல வெற்றி படமாகவும் நல்ல வசூலையும் வைத்து இந்த டாப் 10 படங்கள் அமைகின்றன. 10வது இடத்தை பிடிக்கும் படம் காவல்காரன். 1967இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ப. நீலகண்டன் இயக்கிய படம். 125 நாள் வரை ஓடிய படம். எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் 10வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 9வது இடத்தை பிடிக்கும் படம் சரஸ்வதி சபதம். 1966இல் வெளிவந்த படம். சிவாஜி, பத்மினி, KR Vijaya மற்ற பலர் நடித்த படம். 130 நாள் வரை ஓடிய படம். நல்ல வசூல் பெற்ற படம். ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 9வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 8வது இடத்தை பிடிக்கும் படம் நம் நாடு. 1969இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ஜம்பு இயக்கிய படம். 133 நாட்கள் ஓடிய படம். நல்ல வசூலுடன் ஓடிய படம். இந்த படம் 8வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 7வது இடத்தை பிடிக்கும் படம் தில்லானா மோகனாம்பாள். 1968இல் வெளிவந்த படம். சிவாஜி பத்மினி நடித்த படம். ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். 133 நாட்கள் வரை ஓடிய படம். எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் 7வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 6வது இடத்தை பிடிக்கும் படம் குடியிருந்த கோயில். 1968இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். கே. சங்கர் இயக்கிய படம். 133 நாட்கள் வரை ஓடிய படம். எல்லா இடங்களிலும் நல்ல வசூலுடன் ஓடிய படம். இந்த படம் 6வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 5வது இடத்தை பிடிக்கும் படம் நான். 1967இல் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த படம். டி.ஆர். ராமண்ணா இயக்கிய படம். 175 நாட்கள் ஓடிய படம். எல்லா இடங்களிலும் நல்ல வசூலுடன் ஓடிய வெற்றி படம். இந்த படம் 5வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 4வது இடத்தை பிடிக்கும் படம் அன்பேவா. 1966இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். ஏசி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். 155 நாட்கள் வரை ஓடியது. அருமையான வசூலுடன் ஓடிய படம். இந்த படம் 4வது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து 3வது இடத்தை பிடிக்கும் படம் பணமா பாசமா. 1968இல் வெளிவந்த படம். ஜெமினி, சரோஜாதேவி, நாகேஷ் மட்டுமல்ல நடித்த படம். KS Gopalakrishnan இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் வரை ஓடியது.
ஆசியாவின் மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் 140 நாள் வரை ஓடியது. எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாவது இடத்தை பிடிக்கும் படம் அடிமைப்பெண். 1969இல் வெளிவந்த படம். கே. சங்கர் இயக்கிய படம். எம்ஜிஆர் தயாரித்த படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். 175 நாள் வரை ஓடியது. திரையிட்ட அனைத்து இடங்களிலும் வசூல் மழை பொழிந்தது. இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து முதல் இடத்தை பிடிக்கும் படம் மாட்டுக்கார வேலன். 1970இல் வெளிவந்த படம். ப. நீலகண்டன் இயக்கிய படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா நடித்த படம். 186 நாள் ஓடியது. திரையிட்ட அனைத்து இடங்களிலும் நல்ல வசூல் மழை பொழிந்த படம். இந்த படமே முதல் இடத்தை பிடிக்கிறது. மதுரையிலும் சென்னையிலும் வெள்ளி விழா கொண்டாடியது. வெற்றிகரமாக ஓடியதை வைத்தும் நல்ல வசூலையும் வைத்தே இந்த வரிசை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் இந்த படங்களுக்கு பின்னர் தான் அந்த படங்கள் வருகின்றன. இவற்றில் ஜெயலலிதா கதாநாயகியாக நடித்த படங்கள் 6 வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.